ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்னு எல்லா கேட்டகரியிலையுமே வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஏங்க எல்லா வீடியோலையும் படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ ஸ்கூலா, டீச்சிங் ஜாபா, ஸோ நமக்குலாம் வேக்கண்ட் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு விட்டுருவாங்க. ஸோ ஸ்கூல் அப்படின்னாலும் நான் டீச்சிங்கில் வேக்கண்ட் இருக்குது, டிரைவர்ஸு, அட்டெண்டர், அப்புறம் கிச்சனுக்கு ஹெல்ப்பர் அப்படின்னு ஏகப்பட்ட ஜாப் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வேர்டை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ கமெண்டில் கேட்டவங்களுக்கு அதோடைய விளக்கம் தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூலோட நேமு தாமரை பன்னாட்டு பள்ளி. எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டிருக்காங்க. பிகாம் முடிச்சு மூன்று வருட அனுபவம் இருக்கிறவங்க, டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும், ஃப்ளூவன்ஸ் இங்கிலீஷ் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரின்சிபலுக்கு பிஏ கேட்டிருக்காங்க, பிஆர்ஓமே கேட்டிருக்காங்க. P R O public relationship officer Kumbakonam district கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் அதே மாதிரி ஃப்ளூவன்சி இங்கிலீஷ் எக்ஸ்பீரியன்ஸும் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்டர் கேட்டிருக்காங்க, Thanjavur district. Two years experience house keeping contractor சர்வீஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு. கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸுமே கண்டிப்பாக இருக்கணும். ஸோ சில ஸ்கூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை விட கிரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். Experience is a must, both male and female apply பண்ணிக்கலாம். கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, கும்பகோணம் district. Relevant degree with experience is must, அதாவது குக்கிங் சம்மந்தப்பட்ட டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, male candidate both Thanjavur and கும்பகோணத்துக்கு அலுவலக உதவியாளர் போஸ்ட். செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்க்கு கேட்டிருக்காங்க. ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும், ஆண்கள் வந்து கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் செக்யூரிட்டி, ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸர், இப்போ செக்யூரிட்டி தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டிருக்காங்க. ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பஸ்க்கு மெக்கானிக் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, கும்பகோணம். எக்ஸ்பீரியன்ஸ் is must. நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் கல்வி தகுதி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஸோ இப்போ பஸ் மெக்கானிக், எலக்ட்ரிஷியன் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான் தேவை. ஸோ கல்வி தகுதி தேவைப்படாது. டிரைவர்ஸ், கார் டிரைவர் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான் கேட்டிருக்காங்க.
ஹெச்டிவி அப்படின்னா ஐந்து வருட அனுபவம், எல்எம்வினா மூன்று வருட அனுபவம் இருக்கணும். பேருந்து நடத்துனர் கண்டக்டர் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்க்கெலாம் உங்களுக்கு கல்வி தகுதி தேவைப்படாது, எக்ஸ்பீரியன்ஸ் தான் தேவைப்படும். தஞ்சாவூருக்குமே contact number, Kumbakonam contact number கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Zero four three six two two five double three six zero. அதே மாதிரி கும்பகோணத்துக்கு zero four three five three five double zero three double ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. டைரக்ட் இன்டர்வியூ. ஏன்னா இப்போ நான் இதில் டேட்டே இல்லை மேடம், என்னைக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னா இது ரெகுலர் ஜாபுங்க. நான் இன்னைக்கு இந்த ஜாப் பார்க்குறேன் அப்படின்னா உடனே இல்லை அடுத்த நாள் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் ஒன் ஆர் டூ டேஸில் மட்டும் இந்த ஜாபை அப்ளை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் ஆகிட்டா கூட நீங்கள் அந்த ஜாப் அப்ளை பண்ணாதீங்க, வேறு யாராவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் ஒரு லாஸ்ட் டேட் கொடுக்குறோம், இருபத்தி ஏழாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சு அப்படின்னு டேட் கொடுத்தா அந்த டேட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். டேட் இல்லை அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ மற்றவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.